நண்பர்களே வணக்கம். இன்று தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவை மாவட்ட தலைவர் அண்ணாச்சி எஸ் எம் என்ற பி முருகன் அவர்கள் தலைமையில் குற்ற விழிப்புணர்வு கூட்டம் நடந்தது. இதில் கோவை மாவட்ட காவல்துறை துணை ஆய்வாளர் திருமதி பி உமாபதி ஐபிஎஸ் அவர்கள் கலந்து சிறப்புரையாற்றினார்கள். கோவையில் கடந்த சில வருடங்களாகவே குற்றம் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. திருட்டு நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. கடையை உடைத்து பொருட்கள் பணம் திருடிச் சென்று விடுகிறார்கள். கடையில் தனியாக இருப்பவர்களிடம் நகையை திருடிச் சென்று விட்டார்கள். தற்போது ஒரு நான்கு இடங்களில் இதுபோன்று நகை திருட்டு நடந்தது. அதில் திருமதி ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில் அவர்கள் தலைமையில் குற்ற குற்றவாளிகள் அனைவரையும் பிடித்து நகைகளை மீட்டு கொடுத்தனர். இதற்காக தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் அனைத்து கிளை நிர்வாகிகளையும் அழைத்து சிறப்புரையாற்றினார்கள். குற்றம் நடக்க நிறைய வழிமுறைகளை வியாபாரிகளே வழிவகுத்தும் கொடுக்கின்றனர். முன்பு காலகட்டத்தில் வியாபாரிகள் ரோட்டில் சாலைகளில் யார் செல்கிறார்கள், யார் திரும்பி வருகிறார்கள், எங்கு செல்கிறார்கள் என்று கவனத்துடனே இருப்பு இருப்பார்கள். இந்த தொலைபேசி வந்த காலத்திலிருந்தே அனைத்து வியாபாரிகளும் சரி, ஒரு பொது இடத்தில் நிற்பவர்களும் சரி, தொலைபேசியை உபயோகித்து நேரத்தை கடத்துகின்றனர். பொதுவாக க கடைக்காரர்கள் வியாபாரிகள் அதாவது வியாபாரிகள் ஒரு ஒருவர் யாராவது சரக்கு வந்து கேட்டால் சரக்கை எடுத்து கொடுத்துவிட்டு உடனே தனது தொலைபேசியை உபயோகிக்க ஆரம்பித்து விடார்கள். முன்பு அதுபோல் இருப்பதில்லை. கடை கடைக்கு வர்ற பொது பொதுமக்கள் எங்கு செல்கிறார்கள் என்று கவனித்து கொண்டே இருப்பார்கள். யாராவது புது புது நபர்கள் செல்கிறார்களா என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த கடையில் கூட்டம் இருக்கிறதா என்று கவனித்து கொண்டிருப்பார்கள். அந்த கடையில் வாங்குபவர்கள் நம்ம கடையில் வாங்குவார்களா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். இதற்கு முழு காரணம் செல்ஃபோன் என்ற ஒரு குற்றச்சாட்டையே அந்த ஐபிஎஸ் அதிகாரி அவர்கள் வைக்கிறார்கள். ஆகவே வியாபாரிகள் இதை மனதில் கருத்தில் மனதை கருத்தில் கொண்டு இதுபோல குற்றங்கள் நடக்காமல் மிகவும் கவனமாக இருக்கும்படியாகவும், வியாபாரிகள் தங்களுக்குண்டான உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் கடைக்கு கேமரா மாட்டிக்கொள்ளவும் பொதுமக்களுக்கு இது ரொம்ப உபயோகமாகவும் கடைக்காரர்களுக்கு ரொம்ப உபயோகமாகவும் இருக்கும்படியாகவும் முக்கியமாக சிறப்புரை ஆற்றியுள்ளார். இந்த கூட்டம் மிகவும் ப மக்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி பயனுள்ளதாகவே இருக்கிறது. அதனால் தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவை மாவட்ட சார்பாக திருமதி ஐபிஎஸ் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.